தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி யாசமுகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ஆமாங்க, நம்மளுடைய நாட்டினுடைய தேசிய கீதத்தை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். அவரை பற்றி நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம். இந்தியாவில் எந்த அரசு விழாவாக இருந்தாலும் தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. பள்ளிகளில் தினமும் தேசிய கீதம் பாடப்படுகிறது. தேசிய கீதம் பாடும் பொழுது எவ்வளவு உயர்வு பதவியில் வசிப்பவராக இருந்தாலும் கூட எழுந்து நின்று மரியாதை செலுத்தாமல் இருப்பதில்லை. அதே போல் தேசிய கீதம் ஒலிக்கும் பொழுது அனைவரும் எழுந்து நின்று ஆடாமல் அசையாமல் மௌனமாக நின்று மரியாதை செலுத்துகின்றனர். நம் இந்தியாவின் தேசிய பாடல் ஜனகமன பாடலாகும். இதனை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர் ஆவார். அது மட்டுமல்லாமல் பங்களாதேஷின் தேசிய கீதமான அமர் சோனா பங்களா என்னும் பாடலை இயற்றியவரும் இவரே. இவர் ஒரு சிறந்த பாடகர், இசையமைப்பாளர், கவிஞர், நாடக ஆசிரியர், நாவல் மற்றும் சிறுகதை எழுத்தாளர், மொத்தத்தில் ஒரு சிறந்த இலக்கியவாதி, இந்திய பாரம்பரிய இசையை நன்கு அறிந்தவர், இங்கிலாந்தில் ஐரோப்பிய இசையையும் கற்றவர். நோபல் பரிசு பெற்ற ஒரு முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூர் ஆவார். இதன் மூலம் இந்தியாவின் புகழ் உலகமெங்கும் பரவியது. இந்தியாவிலும் சிறந்த இலக்கியவாதிகள் இருக்கின்றனர் என்பதை உலகம் தெரிந்து கொண்டது. இவருடைய புகழ் நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் பரவியது. தாகூர் உலக அளவில் போற்றப்படுகிற ஒரு சிறந்த கவிஞர். இவருடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் படைப்புகள் இவை அனைத்துமே இந்தியாவில் உள்ள மொழிகளில் அனைத்து மொழிகளிலுமே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவரின் கவிதைகள், கதைகள் பாட இவருடைய புத்தகங்கள் வந்து இவருடைய வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இவர் வந்து தாய்மொழியின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஒரு முறை இவரை கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் சிறப்புரையாற்றுவதற்கு அழைத்தனர். அங்கு அவர் வங்காள மொழியில் உரையாற்றினார். அக்காலத்தில் பல்கலைக்கழகங்களில் ஆங்கிலத்தில் உரையாடுவது மரபாக இருந்தது. அந்த மரபையும் மீறி தன்னுடைய தாய்மொழியில் உரையாடியவர் தான் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். இப்போ இவருடைய பிறப்பை பற்றி பார்க்கலாம். வங்காளத்தில் செல்வம் நிறைந்த ஒரு குடும்பம் வந்து வசித்து வந்தது. அக்குடும்பத்தை தாகூர் குடும்பம் என அழைத்திருக்கிறாங்க. ரவீந்திரநாத் தாகூருடைய தாத்தா துவாரநாத் தாகூர். துவாரநாத் தாகூருக்கு விக்டோரியா மகாராணி மற்றும் ராஜாராம் மோகன் ராய் அப்படின்ற இரண்டு நண்பர்கள் இருந்திருக்கிறாங்க. இவருடைய மூத்த மகன் தான் திபத்நாத் தாகூர். திபத்நாத் தாகூருக்கு 14 குழந்தைகள். அதில் 14வது குழந்தையாக கொல்கத்தாவில் உள்ள மத்திய பகுதியில் ஜராகோ சங்கோ எனும் ஒரு இடத்தில் ஒரு மாளிகையில மே 7, 1861ஆம் ஆண்டுல ரவீந்திரநாத் தாகூர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய தாயார் பார்த்தோம்னா சாரதா தேவி. அவர் வந்து இவருடைய சிறு வயதிலேயே இறந்து விட்டாங்க. இவருடைய மூத்த அண்ணன் த்விஜேந்திரநாத் தாகூர். த்விஜேந்திரநாத் தாகூர் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த கவிஞர். இவருடைய இரண்டாவது அண்ணன் இந்தியன் சிவில் சர்வீஸில் இடம்பெற்ற ஒரு முதல் இந்தியர் ஆவார். இவருடைய சகோதரி ஸ்வர்ணகுமாரி தேவி ஒரு நாவலாசிரியர். இவருடைய குழந்தை பருவத்தை பற்றி பார்க்கலாம். இவருடைய செல்ல பெயர் ரபி. அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து இவர் வீட்டின் கடைசி குழந்தையாகவே அனைவரின் செல்ல குழந்தையாகவும் கொஞ்சப்பட்டிருக்கிறாரு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். அது மட்டுமல்ல, ரவீந்திரநாத் தாகூர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அவர் அண்ணனின் உதவியால கங்கை நதியிலே வந்து நீச்சல் கற்று கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இவருடைய வீட்டு வேலைக்காரி இவருக்கு பல கதைகளை சொல்வார். புராண கதைகளா இருக்கட்டும், ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரத கதைகள், இப்படி அனைத்து கதைகளையுமே வந்து இவருக்கு வந்து கூறுவாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அக்காலத்துல ஆங்கிலேயர்கள் நார்மல் பள்ளிகளை தான் நடத்தி வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து ரவீந்திரநாத் தாகூரை 7 வயதுல பள்ளிக்கு சேர்த்திருக்கிறாங்க. அவருக்கு வந்து அந்த பள்ளி சூழ்நிலை வந்து பிடிக்கவில்லை. அதனால அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எனக்கு இந்த பள்ளி சூழ்நிலை பிடிக்கவில்லை அப்படின்னு வீட்டிலேயே பாடம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்கள் காலையில வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால இவர் வந்து அதிகாலையிலேயே எழுந்திருக்கிற வேண்டி இருந்திருக்கிறதுங்க. இவர் வந்து நல்லா வங்காள மொழியை எழுத படிக்க கற்றுக்கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமங்க இவருக்கு வந்து அந்த மொழி மட்டும் இல்லாம ஆங்கிலம், சமஸ்கிருதம், கணிதம் அப்படின்னு பல துறைகள், புவியியல், உடற்பயிற்சி கலையா இருக்கட்டும், வரலாறா இருக்கட்டும், இலக்கியம் எல்லாமே இவருக்கு இளம் வயதிலேயே கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இவர் வந்து பள்ளி பாடங்களை படிப்பதில் வெறுப்பு கொண்டவர். இவருடைய 8 வயதுல கவிதைகளை எழுத தொடங்கியிருக்கிறாருங்க. இவர் குழந்தை பருவத்திலேயே எழுதிய பாடல்களை மாலை பாட்டு அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரவீந்திரநாத் தாகூருடைய அப்பா மிக நீண்ட தூரம் சென்று சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்வாரு. அந்த சுற்றுப்பயணத்தை அவர் முடிச்சுட்டு 1873ஆம் ஆண்டுல ஊர் திரும்பி இருக்கிறாருங்க அவருடைய அப்பா. அதுக்கப்புறம் தன்னுடைய மகனை அவருடைய கண்காணிப்பிலேயே வந்து அவர் வளர்த்திருக்கிறார். இவர் வந்து தந்தையிடம் வந்து வங்காளி, சமஸ்கிருதம், ஆங்கிலம் ஆகியவற்றை கற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இரவுல வானவியலையும் கற்றிருக்கிறாரு. இவருடைய 16வது வயதிலேயே அவர் வெளியிட்ட எல்லா கவிதை தொகுப்பையும் ஒன்று சேர்த்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறாரு. 16 வயதிலேயே சிறுகதைகளையும் நாவல்களையும் எழுத தொடங்கியிருக்கிறாரு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். இவர் இவருடைய தந்தையுடன் சேர்ந்து பல பகுதிகளை சுற்றி பார்ப்பாங்க இந்தியாவில். அப்படி ஒரு நாள் இருந்து இமயமலை பகுதிக்கு சென்றிருக்கிறாங்க. இவர் அதிகாலை 5 மணிக்கு எழுந்து உடற்பயிற்சி செஞ்சுட்டு குளிர் நீரில் குளித்து முடிந்து விட்டு சூரிய உதயத்தைக்கான ஆவலுடன் இருப்பாருங்க. இவர் வந்து இவருடைய 1877ஆம் ஆண்டுல பிச்சைக்காரி, த பெக்கர் உமன் அப்படின்ற ஒரு சிறுகதையும் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் அக்டோபர் மாதம் 1878ஆம் ஆண்டுல இங்கிலாந்து சென்றிருக்கிறாரு. அங்க வந்து அவர் பிரைட்டன் பள்ளியை அவர் பள்ளி பயின்றிருக்கிறாருங்க. அப்புறம் அதுக்கு பிறகு அவர் லண்டன் சென்று பல்கலைக்கழகத்துல கல்லூரியில சேர்ந்திருக்கிறாரு. அவர் அவருடைய பட்டப்படிப்பை வந்து முடிக்கவில்லை. பட்டப்படிப்பை அவர் முடிக்காமலேயே பிறகு வந்து அவர் ஐரோப்பிய இசையை அங்கு நன்கு கற்றிருக்கிறாரு. அப்புறம் 1880ஆம் ஆண்டுல பட்டப்படிப்பை முடிக்காமலேயே இவர் வந்து இந்தியா, அதாவது ஊர் திரும்பி இருக்கிறாரு, இந்தியாவிற்கு திரும்பியிருக்காரு. இப்போ இவருடைய குடும்பத்தை பத்தி பார்க்கலாம். இவருக்கு இவருடைய தந்தை வந்து வீட்டுக்கு ஒரு நல்ல குடும்ப பெண் வேணும் அப்படின்னு பல இடங்களை தேடி இருக்கிறாரு, கிடைக்கவே இல்லை. பிறகு வந்து அவர் வீட்டுல கணக்கு பிள்ளை வேலையை கவனித்து வந்த ஒருத்தனுடைய கணக்கிள்ளை வேலையை கவனித்து வந்த ஒருவருக்கு அவருடைய பெண்ணான மிருளாதேவி, அதாவது பெனிமாதவராய் சௌத்ரி அப்படின்றவருடைய மகள் பவதாரிணியை இவருக்கு வந்து கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்யாணம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7, 1883ஆம் ஆண்டுல நடைபெற்றிருக்கு. அப்போது வந்து இவருக்கு வயது வந்து 23 தாகூருக்கு. மணமகளுக்கு வயது பார்த்தீங்கன்னா 10 வயது. அந்த காலத்துலலாம் சிறு வயதுலேயே கல்யாணம் செஞ்சிருவாங்க. இவர் வந்து இவருடைய மனைவிக்கு மிருணாளினி தேவி அப்படின்ற பெயர் வந்து வச்சிருக்கிறாரு. இவருடைய மனைவி இவரோட நீண்ட காலம் வாழவில்லைங்க. இவருக்கு 45 வயது இருக்கும் போதே இவருடைய மனைவி உடல்நல குறைபாட்டால 1902ஆம் ஆண்டுல இறந்து போயிருக்காங்க. அதற்கு பிறகு அவருடைய மகள் ரேணுகா 1903ஆம் ஆண்டுல இறந்து போயிருக்கிறாங்க. அதற்கப்புறம் அவருடைய இளைய மகனான சமீந்திரநாதன் அவருடைய 13வது வயதுல 1907ஆம் ஆண்டுல இறந்து போயிருக்கிறாருங்க. அப்புறம் இவருடைய மூத்த மகன் 1918ஆம் ஆண்டுலயும் இறந்து போயிருக்கிறாரு. இப்போ இவருடைய நோபல் பரிசை பத்தி பார்க்கலாம். கீதாஞ்சலி அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பிற்காக நவம்பர் 12, 1913ஆம் ஆண்டுல இவருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வந்து கிடைச்சிருக்கு. அதனால இவர் வந்து உலக புகழ் பெற்றிருக்கிறாங்க. ஐரோப்பியர்கள் அல்லாத முதல் ஆசிய நாட்டை சேர்ந்த ஒருவர் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றிருக்கிறார் அப்படின்ற பெருமை இவருக்கு கிடைத்தது. இப்போ ரவீந்திரநாத் தாகூருடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொன்னேன். இது உங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியாம இருக்கும்ல, அவங்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வேற ஏதாச்சும் தலைப்பு வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்மளுடைய Mukila Tamil Channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க குட்டி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தினைக்கும் வரும். நன்றி, வணக்கம்.